தனக்களவாக வாங்கி வச்சுக்கிறேன். எங்களுக்கு உங்களுக்கு அளவு தான் புட்டு வரும், இதுக்கு எங்களுக்கு வரா. இதெல்லாம் எனக்கு அம்பிச்சம் இந்த வெயிட் தாங்குவது தெரியலை, உடையுது தெரியல, உடையாதான் தான் நினைக்கிறேன். என்ன மனைவிக்கு வந்து குனிஞ்சிருந்து தெரிய கால் கையெல்லாம் நோவு தான். அப்போ அதான் எல்லாம் திருவிழா வந்து வரும் ஈஸி நல்ல. இது வந்து ஒரு பட்டடியில் கொடுத்த அடுத்த முறை ஸ்ரீலங்கா போய் அம்மி அம்மி வாங்கிட்டு போகிறேன். என்ன அம்மி வாங்கி எனக்கு அரைக்க வேணுமா, அடுத்த முறை போய் அம்மி இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அவள் அதை எடுக்காம இது அளவாக எடுத்துட்டா இது குத்துறதுக்கு. அடுத்த பார்த்தீங்க என்னென்னா இந்த பொட்டியை பாருங்க, இதுக்குள்ளே பாம்பு வளர்க்குறது வாங்கினோம். சின்னல்ல வந்து ஒரு குதிரை மாதிரி ஒன்று இருக்குன்னு தெரியும், இப்படி ஆடி ஆடி நாங்கள் விளையாடுவோம். அதே மாதிரி அந்த உயரத்தில் பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு வாழை. அதோட வந்து நான் பாவக்கண்டும் வச்சேன் நான். இது என்ன இது? இதுவும் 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 பாசெல்லாம் போனேன். என்னது? வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, எங்களோட வீட்டை நிற்கிறேன் மக்களே. நீங்கள் என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஸ்ரீலங்கா போனான். ஸ்ரீலங்கா போய் என்னுடைய மனைவியோட ஒன்றை விட்டு அண்ணி ஒரு ஆள் தான் இந்த திருவிழா ஒன்று செய்தவர், வாங்கு மாதிரி திருவிழா. அதைத்தான் நான் உங்களுடைய வீடியோ காட்ட போகிறேன். அதையும் ரெண்டு மூணு சாமானம் வாங்கினா அதையும் சேர்த்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. என்ன மாதிரி இந்த திருவிழா வாங்கினான், எப்படி செய்தான்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த திருவிழா வந்து வாங்க பார்க்கலாம். இந்த திருவிழா வந்து வேப்ப மரத்தில் செய்தபடியாக நல்ல ஸ்ட்ராங்கு. நான் வந்து ஸ்ரீலங்கா காசு 10,000 ரூபாய்க்கு செய்து வந்தவர். இது வந்து 9 கிலோ வருது, சரியாக 9 கிலோ. நான் பார்சலில் போட வைக்க 9 கிலோ வந்தது. அதோடு சேர்ந்து இந்த உரலும் உலக்கையும் வாங்கினான். அப்படியே வாங்க காட்டுறேன் திருவேலையில். திருவிழா வந்து என்னென்னு சொன்னால், நீங்கள் சின்னல்ல வந்து ஒரு குதிரை மாதிரி ஒன்று இருக்குன்னு தெரியும், இப்படி ஆடி ஆடி நாங்கள் விளையாடுவோம். அதே மாதிரி அந்த உயரத்தில் இருக்கு பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க. என்ன மனைவிக்கு வந்து குனிஞ்சிருந்து தெரிய கால் கையெல்லாம் நோவு தான். அப்போ அதான் இந்த திருவிழா என்ன ஈஸியாக அப்படின்னு சொல்லி வாங்கினவா. எனக்கு அம்பிச்சம் இந்த வெயிட் தாங்குவது தெரியலை, உடையுது தெரியல, உடையாதான் தான் நினைக்கிறேன். என்ன ஸ்ட்ராங்காக செய்தபடியாக இந்த நான் வந்து கருவாடு இந்த திருவிழா இந்த விரலெல்லாம் சேர்த்து பார்சலில் போட்டு நான் 10 கிலோவுக்கு மேலே அனுப்பினா 1400, ஆல்ரெடி 1500. அதுவும் வந்து 3 நாளைக்கு அனுப்புகிறோன்னு சொன்னால் 1800. நான் வந்து 15 நாளைக்கு அனுப்புகிற மாதிரி போட்டேன் நான். 1400 ரூபா வந்தது. யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்டில் திருமுருகன் என்ற ஒரு கடை ஒன்று இருக்குது. நீங்கள் மூணு நாங்கள் அனுப்பலாம். அங்கே நான் அனுப்பினேன். சரியாக 15 கட்டாயம் பெறும். வடிவாக ஒரு பார்சலும் உடையாமல் கொள்ளாமல் வடிவாக வந்து சேர்ந்து எனக்கு. இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த இந்த உலக்கையும் உரலும் இருக்குல்லோ, அவள் நின்று குத்துற மாதிரி எடுத்தவ உயரமாக நான் சொன்னேன், இன்னும் கொஞ்சம் உயரமாக எடுத்திருந்தா உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்குமாண்டு. அவள் அதை எடுக்காமல் இது அளவாக எடுத்துட்டா இது குத்துறதுக்கு. அடுத்த முறை ஸ்ரீலங்கா போய் அம்மி அம்மி வாங்கிட்டு போகிறேன். என்ன அம்மி வாங்கி எனக்கு அரைக்க வேணுமா, அடுத்த முறை போய் அம்மி, அதுவும் அம்மியும் பார்சலில் போடலாம். இப்போ நான் உங்களுக்கு தேங்காய் திருவி காட்ட போகிறேன் பாருங்க. இந்த இதில் வந்து பாத்திரங்கள் வைக்கக்கூடிய மாதிரி ரவுண்டாக எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா? பாத்திரம் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி ரவுண்டாக இருக்குது. பாருங்கள், இப்படி இப்படி நாங்கள் திருவலாம். திருந்த கொட்டுனாது பார்த்தீங்களா? அப்போ என்ன இது மனைவி தான் திருவோண்டு வாங்கினா நான் தான் திருவி கொடுக்க வேண்டி வரும். ஏண்டா நான் தான் கூட தேங்காய் திருவுறேன் இங்கே. பார்த்தீங்களா? அப்படி எப்படி எல்லாம் திருவிழா வேண்டி வரும். ஈஸி நல்ல. இது வந்து ஒரு பட்டடியில் கொடுத்து அடித்தவர். பட்டடியில் கொடுத்து எல்லாம் படியாக செட்டாக ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல நல்ல ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. உடைய மாட்டுது, நல்லது. நான் முந்தி இருந்த திருவிழா வந்து அந்த பல்லு வந்து வளையும், ஆனால் இது வளையாது. பாருங்க, பார்த்தீங்க எப்படி பார்த்தீங்க தேங்காய் எப்படி திருவுதுன்னு. உண்மையிலே இது சூப்பர் சாமான். நீங்களும் 3 மண்டா வாங்குங்க ஸ்ரீலங்கா போனால். ஆனால் என்னென்னு சொன்னால் மக்களே, திருவேலை இருக்குது இதே மாதிரி. ஆனால் 2000 யாழ்ப்பாண காசுக்கு இருக்குது. ஆனால் அது ஸ்ட்ராங் இல்லை. நார்மல் இதில் செய்யணும். இது வந்து வேப்பு மரத்தில் செய்த விட ஸ்ட்ராங்காக இருக்குது. அவர் குமாரின் அண்ணன் தான் செய்தவர். அவர் செய்தபடியாக படியாக ஸ்ட்ராங். எங்களுக்கு என்னுடைய படியாக செய்திருந்தவர். உண்மையிலே சரியான லாபம் 10,000 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கா காசு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டியை பாருங்க. இதுக்குள்ளே பாம்பு வளர்க்குறது வாங்கினவா பாம்பாட்டி இது மாதிரி பாருங்க. இதுவும் பொட்டி அதை வாங்கியிருக்கிறேன் என்ன வைக்கிறதுக்கு பாருங்க. இதுவும் அப்போ அப்பப்போ இதை சொல்கிறா இல்லைங்களே.
இந்த தகராறு பணியா வச்சு பூட்டி விடுறது.
இதுக்குள்ள நான் போக முடியுமே பாருங்க. உண்மையில இந்த இதுவும் நல்ல வடிவு. இதுவும் இந்த மூன்றும் வாங்கினவா. இன்னும் ஒரு தட்டு ஒன்று வாங்கினவா. அது என்ன தட்டுப்பட்டி. அந்த தட்டுப்பட்டி எடுத்துன்னு வாங்க வா. இது என்ன இது? இதுவும் பாசெல்லாம் போடணும். என்னது? இது புட்டு குத்துறா. புட்டு குத்துறதுக்காக அளவா வாங்கி வச்ச சின்னன் தனக்கு அளவா வாங்கி வச்சுக்கிறேன். எங்களுக்கு உங்களுக்கு அளவா தான் புட்டு வரும். இதுக்கு எங்களுக்கு வரா. இதெல்லாம் வாங்கினது பாருங்க எப்படி இருக்குண்டு. உண்மையிலே நான் நல்ல நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் முன்னு சொல்கிறேன். உண்மையிலே நல்லா இருக்குது. நான் நிறைய கருவாடும் சேர்த்து அனுப்பினேன். கருவாடெல்லாம் நான் மந்தி இப்போ இந்த வீடியோ வந்து லேட்டாக தான் எடுக்கிறேன். மந்தி இப்போ நான் 2 கிழமை ஆச்சு. கருவாடெல்லாம் ஃப்ரிட்ஜில் போட்டாச்சு, அதை காட்ட முடியாது. நல்ல நல்ல கருவாடு. கருவாடை நான் வாங்கின வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து எங்கே வாங்கினான்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோடெல்லாம் நான் அதுவும் வாங்கினான். பருத்துறை போட்டிருப்பேன் வீடியோ. பருத்துறை கருவாடு கடைன்னு நாங்கள் ஒன்று இருக்குது. அந்த கடையில் உங்களுக்கு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். நீங்கள் பார்க்காதீங்க, வீடியோவில் போய் பாருங்க. நல்ல திறமான கருவாடு, உப்பில்லாத கருவாடு நல்லா இருக்கும். அதோட நான் வந்து நல்ல ஹாப்பியாக அந்த கடையில் அனுப்பினான். வாங்கினான் கருவாடு சூப்பராக இருந்தது. வேறு என்ன மக்களே, மற்ற அதோட வந்து இந்த வாழைத்தோட்டம் வெளியில் எடுக்க அதே மாதிரி உங்களை நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் ஸ்ரீலங்கா போய் வந்தோன்னா வாழை எப்படி வளர்ந்துட்டேன்னு பாருங்க. பார்த்தீங்களா வாழை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. வாழை பாருங்க, ஊரில் பார்த்த மாதிரியே இருக்குது பாருங்க இந்த வாழைத்தோட்டத்தை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வாழை. அதோட வந்து நான் பாவக்கண்டும் வச்சேன். நான் இந்த பாவக்கண்டும் வளர்ந்துட்டு பாருங்க. பாவக்கண்டு பார்த்தீங்களா இப்போ வளருது பாவக்கண்டு. ஆனால் எனக்கு கேட்கல, பூக்குது இப்போ பூக்குது. நீ விண்ட வேறு படுவு தெரியல. நல்ல பாவக்கண்டு அடுத்த முறைக்கு நான் கொஞ்சம் கூட வைக்க பாவக்கண்டு நான் கொஞ்சம் வச்சது லேட்டாக போச்சு. நானும் ஸ்ரீலங்கா போகிற பிஸியாக இருந்தால நான் இந்த தோட்டங்களை படியாக கவனிக்கல. இந்த கார்டன் எல்லாம் அப்படி இருந்து நார்மலாக செய்துட்டு போனபடியாக ஓகே நிற்கிது. இப்போ இந்த ஒய்ஃபு தான் பராமரிச்சவா.
பாருங்க எப்படி இருக்குன்னு. வாழையை பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க. நம்ம லண்டனில் எப்படி ஒரு வாழை தோட்டத்தை பார்த்தீங்களா? அப்படி என்று வாழை தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. என்னென்னு சொன்ன மக்களே, நான் இந்த திருவேலையை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்களா திருவேலை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. மற்ற இந்த வாழைத்தோட்டம் எப்படி இருக்குன்ற கமெண்ட் பண்ணிடுங்க. மற்ற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேவ் பண்ணி விடுங்க மக்களே. மற்றது நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டினீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும் மக்களே. வேறு என்ன மக்களே, இதாண்டே பார்த்துனீங்களா? வேறு என்ன, இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். ஓகே, பாய் பாய்.